வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மெயின் பிரேக்கிங் நியூஸ் வந்து கோல்டு விலை இறங்கியிருக்கு 100 ரூபா, 6650. ஸோ 6900லேருந்து 250 ரூபா கோல்டு குறைஞ்சிருக்கு. இந்த கோல்டு 250 ரூபா ஏறினதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வருதுன்னு. கோல்டு இறங்கினதுக்கு காரணம் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்பெக்குலேஷன். மேலே ஏறினதும் ஒரு ஸ்பெக்குலேஷன், கீழே இறங்கினதும் ஸ்பெக்குலேஷன். இறங்குதா ஏறுதான்னு ஒரே சந்தேகம். நேற்று அமெரிக்காவில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பிஎம்ஐ இண்டெக்ஸ் வந்தது. அது வந்து அமெரிக்கன் எக்கானமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால இப்போதைக்கு வந்து வீக்னஸ் இன் அமெரிக்கன் எக்கானமி இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்தது. இன்ஸ்பைட் ஆஃப் என்விடியாவோட ரிசல்ட்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கிறத தவிர கூட மார்க்கெட்டை ஒரேடியாக அடிச்சிட்டாங்க. 600 பாயிண்ட்டு கீழே விழுந்தது டவ். இதுவும் கீழே நாஸ்டாக் அண்ட் S&P 500 கூட விழுந்தது. இன்ஃபேக்ட் இந்தியா பெருசாக விழுன்னு நான் எதிர்பார்த்தேன், விழலை. மார்க்கெட்டில் அப்நார்மல் ஆக்டிவிட்டி இருக்குன்னு கிளியராக தெரியுது. நான் பேசுகிறச்ச 20 பாயிண்ட் டவுனு. அதே சமயத்தில் bank Nifty 200 point up. And ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இதில் வந்து இன்னைக்கு வந்து அமர் ராஜா வந்து 28 அன்னைக்கு ரிசல்ட் வருது. அமர் ராஜாவோட ஸ்டாக்கு 12% அப்பு. நம்மளாம் கன்சிடர் பண்ணதுலேருந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுள். நம்ம தேங்க்யூன்னு சொல்லி வாங்கி பேக்கெட்டில் போட்டுப்போம். ஐடிசியில் டிவிடெண்ட் வருது அப்படிங்கிற செய்தியை நேற்றே உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னைக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஹிஸ்டாரிக் ரெக்கார்டு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கு. 10 வருஷத்தில் நடக்காத விஷயம் நடந்திருக்கு. டாடா மோட்டார்ஸ் வந்து டிசிஎஸோட குவார்ட்டர்லி ப்ராஃபிட்ஸை 10 வருஷத்தை ஃபஸ்ட் டைம் பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் வந்து 17,000 க்ரோஸ் ப்ராஃபிட் பண்ணாங்க போன குவார்ட்டர். டிசிஎஸ் 10,000 கோடி கிட்ட தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்த ரிசல்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியோட ஒன் குவார்ட்டர் ப்ராஃபிட்டு 30,000 கோடிக்கு மேலே போயிடுச்சு. இதை தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அட் அ டைம் கூடிய சீக்கிரம் ஒரு குவார்ட்டருக்கு கன்சிஸ்டண்ட்டாக 50,000 கோடி லாபம் பண்ணுற மாதிரி கம்பெனியாக மாறிடும். அது மேபி 5 வருஷம் ஆகலாம். But 5 years down the line இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா டாடா குரூப் வந்து ஒரு குவார்ட்டருக்கு 50,000 க்ரோர்ஸ் ப்ராஃபிட் பண்ணும். ஒரு குவார்ட்டருக்கு 50,000 கோடி லாபம்னா ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி ப்ராஃபிட். இது வந்து ஒரு மைண்ட் பாங்கிளிங் நம்பர். இதுக்கு பல வருஷம் வந்து இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. போன 10-15 வருஷமாக வந்து டாடா மோட்டார்ஸும் டாடா ஸ்டீலையும் ஒரு குளோபல் கம்பெனி ஆக்கிறதுக்கு இந்த கம்பெனி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த ரெண்டு கம்பெனியும் டேர்ன் அரவுண்ட் ஆச்சு. டாடா கன்சியூமர் டேர்ன் அரவுண்ட் ஆனது. டைட்டன், ட்ரெண்ட் இது மாதிரி கம்பெனிலாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனதுனால ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இத்தனை நாள் கேள்விப்படாத கம்பெனி ஒன்று வந்து, that is கேள்விப்பட்டிருப்போம், பட் ப்ரெஸ்ஸில் வராத கம்பெனி வந்து டாடா AIA and Tata AIG. Tata AIG ஏஐயும் top 5 நான் கார்மெண்ட் கம்பெனிஸில் போயிடுச்சு ஆல்ரெடி. டாடா ஏஐஜி வந்து டாப் 3லேயே வந்துட்டாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து ரெண்டுமே ப்ராஃபிட்டபிள் ஆயிடுச்சு. ரெண்டுமே வந்து இன்சூரன்ஸ் ட்வின்ஸ். நான் அதை தான் பல தடவை சொல்கிறேன். அந்த மாதிரி பப்ளிக் இஷ்யூ போடுறதுக்கு அவங்களுக்கு பல கம்பெனிகள் இருக்குது. இந்த டாடா மோட்டார்ஸ்லேயும் டாடா ஸ்டீல்லையும் இருந்த ப்ராப்ளம் கன்சாலிடேட் ஆனதுனால சால்வ் ஆகி கன்சாலிடேட் ஆகி டெட்டு குறைய ஆரம்பிச்சதுலேருந்து இவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். பட் இது மாதிரி குரூப்பை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வேர்ம் வந்து ஒரு கிறிசாலிஸ் ஆகி ஒரு பட்டர்ஃப்ளை ஆகிற மாதிரி டாடா குரூப் இது மாதிரி ஒரு பெரிய இதுக்குள்ளே போய் எமர்ஜ் ஆகி திரும்பி ஒரு பட்டர்ஃப்ளையாக வெளில வந்திருக்காங்க. இன்னும் 1 இயர் இருக்குது. 1 இயர்லுக்குள்ளே அந்த இது ஜேஎல்ஆர் லோனையும் டெட் ஃப்ரீ ஆக்கிட்டாங்கன்னா கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ அது 1 இயருங்கிறது மேபி இன்னொரு 1 இயர் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். பட் கம்பெனி அந்த டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. அண்டு டாப் 1, 2, 3ல இந்த கம்பெனி இருக்கும். நம்பர் 2 ஸ்பாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரும் இந்த கம்பெனி. அண்ட் ஹூண்டாய் ஸ்லிப் ஆச்சுன்னா நம்பர் 2 ஸ்பாட்டை டைட்டாக பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி ட்ரெண்ட்டை பற்றி இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. ட்ரெண்ட்டு வந்து ரொம்ப கிளியராக வந்து ஜூடியோ அப்படின்னு அவங்களோட புது பிராண்டு வந்து வெஸ்ட் சைடோட பெரிய பிராண்டாக போயிடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு 90 டிஷர்ட் விற்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இதுலேயே வந்து ஜாரா, வெஸ்ட் சைட், ஜூடியோ அது மாதிரி 3 பிராண்டு. இந்த ஜூடியோங்கிறது யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணுற பிராண்டு. டாடா பிராண்டு எக்ஸ்ட்ரீம்லி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு செய்திகள் சொல்கிறது. ஸோ இது வந்து நம்ம வைர ஊசி கண்ணை குத்திக்க முடியாது, வேடிக்கை தான் பார்க்க முடியும். பட் இந்த குரூப் எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடுச்சுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரீட்டெயிலுங்கிறது பேரில் அவங்க பேரே வரல. பட் மெதுவாக பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணி ட்ரெண்ட்டுங்கிறது இவ்வளோ பெரிய கம்பெனி ஆகிடுச்சு. அதே சமயத்தில் அவங்க வந்து டாடா கன்சியூமர் அப்படிங்கிற பிஸ்னஸை ரீகேஸ்ட் பண்ணி அமெரிக்காவில் இருக்க சப்சிட்ரிஸ் எல்லாம் இந்த மெயின் கம்பெனியோட மர்ஜ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதை தவிர வந்து டாடா ஸ்டார்பக்ஸ் அவங்களோட அந்த காஃபி வெஞ்சர் வந்து 425 கடை ஆயிடுச்சு. டேர்ன் ஓவர் பயங்கரமாக ஏறி இருக்குது. லாஸும் வைடன் ஆயிருக்கு. 81 கோடி லாஸ் இந்த வருஷத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே அது 1000 பிராண்டாக மாறிடும். 1000 கடை ஆயிடுச்சுன்னா இந்த கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். இதுதான் நான் சொல்கிறேன். ஒரு டாடா கன்சியூமருக்குள்ளேயே இந்த டாடா கன்சியூமருக்கும் ஸ்டார்பக்ஸுக்கும் இருக்கிற ஜாயிண்ட் வெஞ்சருங்கிறது ஒரு 1000 கடை ஆகிடும். அதோட வேல்யூவேஷன் தனியாகிடும். அதனால கான்ஸ்டண்ட்டாக வேல்யூ கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்கங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இது டாட்டாஸ் பற்றி வந்த நியூஸ். அடுத்தது கூகுள் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. பிக்சல் அப்படின்னு அவங்க ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்க்கு ஃபாக்ஸ்காமோட டைஅப் பண்ணியிருக்காங்க. ஃபாக்ஸ்காம் வந்து பழைய நோக்கியா பிளான்ட்டை டேக் ஓவர் பண்ணி அந்த இடத்துல இந்த ப்ராஜெக்ட் வரும்னு சொல்கிறாங்க. So Sundar Pichai back to home town வர்றாரு. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் பிளேஸ் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட ஹேண்ட்ஹெல்ட் டிவைசஸை தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்கங்கிறது ஒரு புது நியூஸாக இருக்குது. இது ஒரு புது டெவலப்மெண்ட்டு. தமிழ்நாடு வந்து ஆல்ரெடி வந்து ஐஃபோன் மேனுஃபேக்சரிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி கூகுள் ஃபோனும் இங்கேயே தயாராகுங்கிற செய்தி நம்மளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். அடுத்தது நியூஸ் வந்து நைக்கா பற்றி வந்திருக்கு. பெருசாக ஹெட்லைனை பார்த்து ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நைக்கா வந்து என்ன ஆயிடுச்சுன்னா 190% ப்ராஃபிட் க்ரோ ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்டு. நான் ஸ்டாக் ப்ரைஸை பார்க்கல, அது ஏறினாலும் சந்தேகம் இல்லை. பட் இதை பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் 6 கோடி ரூபா. ஐடிசியோட ஒரு டே ப்ராஃபிட்டு கூட அது கவர் ஆகாது. ஸோ அதனால அதுக்கு இந்த கம்பெனிக்கு அவ்வளோ வேல்யூவேஷன் கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை. ரிலையன்ஸ் வந்து அவங்களோட காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் மற்ற ப்ராடக்ட் அது மாதிரி ப்ராடக்ட்டுக்கு விற்கிறதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ் யூஸ் பண்ண போகிறோங்கிற செய்தியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஜியோ ஃபைனான்ஷியல் அப்படின்னு அவங்க கம்பெனியில் 49% வரைக்கும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரத்துக்கு போர்டு அப்ரூவல் கொடுத்துருக்கு. அப்போனா பேசிக்லி அம்பானி ஃபேமிலி அவங்க ஸ்டாக்கை குறைக்கிறாங்க. ஃபாரின் ஃபண்ட்ஸ் அண்ட் ஃபாரின் பார்ட்னர்ஷிப்போட ஜியோ ஃபைனான்ஷியல் என்டர் ஆக போகிறதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செய்தி. கோல்டோட வேல்யூ வந்து இறங்கியிருக்கு. இதுக்கு இறங்கினதுக்கு மெயின் காரணம் வந்து உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் நேற்று ஒரு செட் ஆஃப் எக்கனாமிக் நம்பர்ஸ் பெட்டராக வந்திருக்கு. அந்த எக்கனாமிக் நியூஸ் வந்து கோல்டோட விலையை குறைச்சிருக்கு. உங்களுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு. ஏன்னா ரியலாக நம்மளோட ப்ளே ஃபார் கோல்டு வந்து இந்த வருஷம் கிடையாது. இந்த ப்ளே ஃபார் கோல்டுங்கிறது 1 இயர் கழிச்சு. ஸோ 18 to 24 மந்த்ஸுக்கு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா கோல்டில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி இந்த செய்தி தான். இன்றைக்கி பஹ்ரைனில் எங்களுக்கு இவெண்ட் அட்டன் பண்ண கிளம்பிட்டு இருக்கும்போது நான் இதை பேசினேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள இந்த வீடியோவை பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.